கடந்த வாரம் நீயா நானாவில் சமூக அரசியல் சினிமாக்களை ஆதரிப்பவர்கள் அதை எதிர்ப்பவர்கள்ங்கிற தலைப்பில் ஒரு பஞ்சாயத்து. அதாவது நம்ம சமூகத்தில் நீண்ட நெடுங்காலமாக இருக்குது இல்லையா சாதிய ஏற்றத்தாழ்வுகள், சாதிய வன்கொடுமைகள், இதுக்கு எதிராக சமீபத்தில் தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் வந்திருக்குது. இதை ஆதரிச்சு ஒரு குரூப்பும் இல்லை இந்த மாதிரியான படங்கள் வரவே கூடாது, இந்த மாதிரியான படங்களால் தமிழ் சமூகத்துக்கு எந்த நன்மையும் நடக்க போகிறது கிடையாது, இன்ஃபேக்ட் சாதிய வன்முறையை தூண்டி விடுறதே இந்த மாதிரியான படங்கள் தான் அப்படின்னு இதுக்கு எதிராக ஒரு குரூப்பும் உட்காந்து மல்லு கட்டிக்கிட்டு கிடந்தாங்க. வழக்கம் போல இதை எதிர்ப்பவர்கள் தரப்புல வைக்கப்பட்ட அந்த ஆர்கியூமெண்ட்டுங்கிறது வழக்கம் போல மொன்னையாவே தான் இருந்தது. பூமர் அங்கிள்கள் எப்படி பேசுவாங்களோ அப்படிதான் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்க. ஏங்க இந்த மாதிரியான படங்களால யாருக்குங்க என்னங்க நல்லது? இந்த மாதிரி படங்கள் வர்றதுனால தான் நம்ம சமூகத்தில் சாதிய குற்றங்கள் அதிகரிக்குது, சாதிய ஒடுக்குமுறைகள் அதிகரிக்குது. இந்த மாதிரியான படங்களை எடுக்கிறத நிப்பாட்டிட்டாலே ஒரு மாதிரி நம்ம ஆளுகள்லாம் நெம்ப நல்லவனுங்களா மாறிடுவானுங்க. ஏன்னா இப்போ இருக்கிற இவனுக்கெல்லாம் வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியாது பாருங்க. அந்த மாதிரி நெம்ப நெம்ப நல்லவனுங்களா நம்ம ஆளுங்க இருக்கும்போது இவங்க இந்த மாதிரியான படங்களை எடுத்து ஒரு மாதிரி நல்லா இருக்கிற சொசைட்டியை குழப்ப முயற்சி பண்றாங்க. ஒழுங்கா இருக்கிறவங்கள வெறி ஏற்றி சண்டைக்கு விரட்டி விடுறாங்க. இந்த சமூகத்தில் இன்னும் ஜாதி ஒழியாம இருக்கிறதுக்கு காரணமே இவங்க இந்த மாதிரியான படங்களை தொடர்ச்சியா எடுக்கிறது தான். ஸோ அதை ஒழிச்சிட்டோம்னாவே இது ஒளிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரியான மொன்னையான ஆர்கியூமெண்ட்டுகள் தான் முன்வைக்கப்பட்டது. இதெல்லாம் ஏற்கனவே ஒன்றுக்கு ஓராயிரம் தடவை நாம கேட்டு சலிச்சு போன வாதங்கள் தான் வைங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் இந்த ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் ஜாதி இருக்கிறதுனால தான் சமூகத்தில் ஜாதி இருக்குது, அதை அங்கே ஒழிச்சிட்டா இது இங்கே ஒளிஞ்சு போயிரும்னு பேசுகிற மாதிரியான பீத்த ஆர்கியூமெண்ட் தான் வைங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி அந்த பூமர் அங்கிள்ஸ் சில வேலிட் ஆர்கியூமெண்ட்ஸையும் வச்சுருந்தாங்க. அதாவது நீங்கள் சாதிய ஏற்றத்தாழ்வுக்கு எதிராகவும் சாதிய கொடுமைகளுக்கு எதிராகவும் படம் எடுக்கிறீங்க, அதுக்கு நீங்கள் சொல்கிற நியாயம் என்னன்னா இந்த மாதிரி வலியும் வேதனையும் எங்கள் சமுதாயத்தில் ஏற்கனவே இருந்தது, இப்பயும் இருக்குது, இது இனிமேல் தொடரக்கூடாதுன்னு எல்லாருக்கும் எடுத்து சொல்கிறதுக்காக அந்த மாதிரியான படங்களை எடுக்கிறீங்க, சரிதான். அதை பார்த்து ஒரு நாலு பேர் திருந்துவான்னு நீங்கள் நம்புறதெல்லாம் சரிதான், அதுக்கு உண்டான நியாயம்னு நீங்கள் வைக்கிற பாயிண்ட்டுகள்லாம் கரெக்டு தான். ஆனால் நீங்கள் எடுக்கிற இந்த சாதிய கொடுமையை பற்றின படங்கள்லாம் எப்படி இருக்குது, அதை காட்டுறதுக்காக நீங்கள் வைக்கிற சீன்கள்லாம் எப்படி இருக்குது, ஒரு மாதிரி மிகைப்படுத்தப்பட்ட மாதிரி இல்லையா, ரொம்ப கொடூரமாக இல்லையா, அதை பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி அலுப்பும் சலிப்பும் தான் வருது, ரியல் விஷயங்கிறது எங்களுக்கு கன்வே ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்கெல்லாம் சொன்னாங்க. அதை இந்த பக்கம் இருக்கிறவங்களும் ஏற்றுக்கிட்டாங்க. இன்ஃபேக்ட் நாமளும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா சினிமாங்கிறதே ஒரு ஃபேண்டசி தானே, சினிமாவில் மிகைப்படுத்தப்பட்ட காட்சிகள் இருக்கிறதுங்கிறத தவிர்க்கவே முடியாத ஒன்று தானே. அப்புறம் சமூக நீதி சம்பந்தமான கருத்துக்களை சொல்லும் போதும் அதுக்காக வைக்கப்படுற சீன்கள்லையும் கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்க தானே செய்யும். ஸோ அவங்க சொல்கிற அந்த விஷயங்கிறது கரெக்டு தான். இன்ஃபேக்ட் மிகைப்படுத்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கும்னு நினைக்கிறதுனால தான் நாம் சினிமாவை காசு கொடுத்து பார்க்க போகிறோம். அங்கே உள்ளதை உள்ளபடி தான் காட்டுவாங்க, ஊர் உலகத்தில் என்ன நடக்குதோ அதை அப்படியே சினிமாவில் காட்டுவாங்கன்னு நமக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சால் நாம் யாராவது சினிமாவை காசு கொடுத்து பார்க்க போவோமா, இல்லை இன்னும் வேறு ஏதாவது வகையில் சினிமாவை பார்க்க முயற்சி பண்ணுவோமா? அது ஒரு மாதிரி மிகைப்படுத்தப்பட்ட வடிவில் தான் இருக்கும். அது என்ன உணர்ச்சியாக இருந்தாலும் சரி, கோபம், அழுக, லவ்வு, ரொமான்ஸு, இன்னும் சிரிப்பு, சீரியஸ்னஸ்ஸு, வன்முறை, இது எல்லாமே மிகைப்படுத்தப்பட்ட வடிவில் தான் சினிமாவில் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களும் அங்கே மிகைப்படுத்தப்பட்ட வடிவில் இருக்கிறத தவிர்க்க முடியாது. அதில் ஒரு செயற்கைத்தனம் இருக்குதுங்கிறதையும் நாம் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இதிலிருந்து நாம் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பூமர் அங்கிள்ஸும் சில நேரங்களில் புத்திசாலித்தனமாக பேசுவாங்க அப்படிங்கிறது தான் நாம் இதிலிருந்து புரிஞ்சுக்க வேண்டிய, ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். இதையெல்லாம் தாண்டி இவங்கெல்லாம் இப்படி ஒப்பாரி வைக்கிற அளவுக்கா தமிழ் சினிமாக்கள்ல ஜாதி சம்பந்தமான படங்கள் அந்த அளவுக்கு அதிகமாக வருது. இவங்கெல்லாம் இப்படி ஒன்றா கூடி ஒப்பாரி வைக்கிற அளவுக்கு ஐயையோ அந்த மாதிரியான படங்கள் தான் தமிழ்நாட்டையே சீரழிக்குது, இளைஞர் கூட்டத்தையே கெடுத்து குட்டிச்சோறு பண்ணுது, ஒழுங்கா இருக்கிறவங்களையும் வெறி ஏற்றி அவன்கிட்ட சண்டைக்கு போட, அவனை பிடிச்சாடுறா, அவனை வெட்டுறாங்கிற அளவுக்கு தூண்டி விடுது. அப்படிங்கிற அளவுக்கு அதிகமான படங்கள் தமிழ் சினிமாவில் வருதான்னு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவங்களுக்கு வர்ற அந்த அஞ்சு படங்களும் பெரிய பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் வேணா ஒரு கணக்கு எடுத்து பாருங்க, ஒரு வருஷத்தில் அதிகபட்சமாக இந்த மாதிரி சாதிய கொடுமைகளை பேசுகிற படங்கள் தமிழ் சினிமாவில் எத்தனை வரும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? அஞ்சு படம். அதிகபட்சம் அஞ்சு படங்கள் தான் வருது. கடந்த பத்து வருஷத்தில் எத்தனை படங்கள் அதிகபட்சமாக இந்த மாதிரி வந்திருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? என் கணக்குப்படி அதிகபட்சமாக ஐம்பது. இதுவே சரியான கணக்கா என்னன்னு தெரியல, நான் சொல்றதே ஒரு மாதிரி அதிகம்தான். கடந்த பத்து வருஷத்துல ஐம்பது படங்கள் இந்த மாதிரி படங்கள் வந்திருந்தா அதுவே ரொம்ப அதிகம். அதுலேயும் ஒரு பத்து படம், அதிகபட்சம் ஒரு பத்து படம் வெகுஜன மக்களால் கொண்டாடப்பட்டிருக்கும், கமர்ஷியலாக பெரிய வெற்றி பெற்றிருக்கும், வெகுஜன மக்களின் கவனத்துக்கு உள்ளாயிருக்கும், அவ்வளவுதான். அந்த படங்களையே இவங்களால தாங்கிக்க முடியல. அதுதான் இதில் இருக்கிற ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். ஆக்சுவலாக இவங்க என்ன பின்னணியிலிருந்து இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, என்ன அடிப்படையில் இந்த மாதிரியான படங்களுக்கு எதிராக தொடர்ந்து இவங்கெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்றதுக்கு கோபியே அந்த எபிசோட்ல தெளிவாக ஒரு பதிலை சொல்லியிருந்தாரு. அதாவது நீங்கள்லாம் இந்த சமூகத்து மேலே ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்து படங்கள் பிரச்சனை, ஒரு நாலஞ்சு டைரக்டர்கள் பிரச்சனை, அவ்வளவுதான். நாலஞ்சு சினிமா இயக்குனர்கள் அவங்க எடுத்து பெரிய அளவுக்கு கமர்ஷியலாக வெற்றி பெற்ற ஒரு பத்து படங்கள், அவ்வளோதான். இதை சுற்றி தான் மொத்தமாக இந்த அரசியலே பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிறது. இந்த மாதிரி படங்களால் நாடே நாசமாக போச்சுன்னு நீங்கள் வைக்கிற ஒப்பாரிக்கு பின்னாடியே மொத்தமாக இருக்கிற மேட்ருங்கிறதே இவ்வளோதான் அப்படின்னு கோபி அந்த நிகழ்ச்சியிலேயே பதிலளி கொடுத்துட்டாரு. ஆக்சுவலாக அதை ஓப்பனாக உடச்சி சொன்னோம்னா ஒரு பத்து படம், ஒரு மூணு டைரக்டரு, வெற்றிமாறன், பா ரஞ்சித்து, மாரி செல்வராஜ், இவங்க எடுத்த ஒரு பத்து ஹிட்டு படங்கள், அவ்வளோதான். இதை சுற்றி தான் இந்த அரசியலே நடந்துகிட்டு இருக்குது. இவங்க ஒப்பாரிக்கு பின்னாடி இருக்கிற ஒட்டுமொத்த விஷயங்கிறதே இவ்வளவுதான். இது ஏங்கிறதுக்கு உண்டான பதிலும் ரொம்ப சிம்பிள். அதாவது அவங்களால படம் எடுக்க முடியுது, அவங்களோட வலியும் வேதனையும் அவங்களால ஓப்பனாக சொல்ல முடியுது, அதை வச்சு அவங்களால பெரிய அளவுக்கு காசு பண்ணவும் முடியுது. இதை இவங்களால சகிச்சுக்கவே முடியல. அது என்ன காலங்காலமாக கை கட்டி நின்றுக்கிட்டு இருந்தவன் இப்போ திடீர்னு சினிமா எடுக்கிறதும் எங்களுக்கு இவ்வளோ அநியாயம் நடந்திருக்குதுன்னு அவனே சொல்கிறதும் அதை வச்சு அவனே பெரிய அளவுக்கு காசு பண்ணுறதும் இது என்ன அநியாயம் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை. இன்னொன்று, கவுண்டரா இவங்களால எந்த படத்தையும் எடுக்க முடியல. ஆண்ட சாதி பெருமை பேசுகிற மாதிரியான ஒரு படம் எடுக்கிற விஷயத்த இன்னைக்கு தேதிக்கு யாராவது கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? அப்படி தப்பி தவறி ஆண்ட சாதி பெருமை பேசுகிற மாதிரியான ஒரு படம் எடுக்கப்பட்டு அது வெளியில வந்தா என்ன ஆகும்? அடுத்த ஒரு மாசத்துக்கு அதுதான் ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவுக்கான ட்ரோல் கண்டனா மாறி நிற்கும். இதையெல்லாம் இன்னைக்கு தேதிக்கு எந்த கொம்பனாலையும் தவிர்க்க முடியாது. அதெல்லாம் அந்த குரூப்புக்கு தெளிவாக தெரியும். ஸோ நம்மளால கவுண்டராகவும் எதையும் பண்ண முடியல. இவங்க இவங்க இஷ்டத்துக்கு எடுத்து தள்ளுறாங்க. இதுக்கு ஒரு எண்டே இல்லையான்னு அவங்களுடைய ஆள் மனதின் வன்மம் தான் இப்படி ஒப்பாரியா வெளிப்படுது. அப்படித்தான் இப்போ தமிழ் படங்கள்ல இப்படியான ஒரு சீனையெல்லாம் கற்பனை பண்ணியாவது இன்னைக்கு தேதிக்கு பார்க்க முடியுமா? அதாவது கவுண்டரையா, தேவரையா, படையாட்சி ஐயா, எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க ஐயான்னு கக்கத்துல துண்டை இடுக்கிக்கிட்டு மேல் சட்டை இல்லாம ஒரு பாவப்பட்ட தலித் ஒருத்தர் அங்க அந்த அரண்மனை வாசல்ல வந்து நிக்கிற மாதிரியும் உள்ள இருந்து கவுண்டரோ தேவரோ படையாட்சியோ வெளியே வந்து நான் இருக்கிற ஊர்ல உங்களுக்கு ஒரு அநியாயமா, விட மாட்டேன், இந்தா வர்றேன் அப்படின்னு அவர் நேராக களத்துல இறங்கி அநியாயக்காரங்களை அடிச்சு நொறுக்கிற மாதிரியான ஒரு சீனை இன்னைக்கு தேதிக்கு தமிழ் சினிமாவில் வைக்க முடியுமான்னு கேட்குறேன். வச்சா என்னாக? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மாசத்துக்கு அதுதான் social media troll content. So இந்த யதார்த்தமெல்லாம் நம்மளை விட அவங்களுக்கு நல்லா தெரியும். அதுதான் இப்படியான வன்மமான வார்த்தைகள்ல வெளிப்படுது. அவ்வளவுதான். அப்புறம் இவங்கெல்லாம் இந்த மாரி செல்வராஜ், பா ரஞ்சித்து, வெற்றிமாறன் இவங்க மேல காட்டுற வன்மத்தை ஆக்சுவலாக உண்மையில அந்த பக்கம் ஒரு குரூப் இருக்குது, அவங்க தான் உண்மையா சாதியை வச்சு சம்பாதிக்கிறாங்க. அவங்க மேல காட்டினா இந்த சமூகத்துக்கு கொஞ்சமாவது ஒரு அஞ்சு பைசா பிரயோஜனமாவது இருக்கான். அதாவது கோகுல்ராஜ் கொலை வழக்கில் குற்றவாளின்னு தீர்ப்பளிக்கப்பட்டு ஆயுள் தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற யுவராஜ் அவர் மகள் சம்பந்தப்பட்ட ஒரு ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறதுக்காக பரோல்ல சில மணி நேரங்கள் மட்டுமே வெளியில வர்றாரு. அந்த சமயத்தில் அவருக்கு பெரிய அளவுக்கு வரவேற்பு அளிக்கப்படுது. ஏகப்பட்ட பேர் அவரை கொண்டாடுறாங்க. இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்புகள் எல்லாம் அவர் புகழ் பரப்பப்படுது. பாஷா பாரு பாஷா பாருன்னு பாட்டெல்லாம் போட்டு ஒரு கூட்டம் ஆர்கசம் அடையுது. இதுக்கு எதிராக தோழர் திருமா ஒரு கருத்து சொல்றாரு, கொலைகாரனை போய் எதுக்காக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க, கொலைகாரனை கொண்டாடுற அளவுக்கு நம்ம சமூகம் கொடூரமானதா மாறிடுச்சா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்ல, அதுக்கு யுவராஜின் மனைவி இமீடியட்டா ரியாக்ட் பண்றாங்க. யாரை கொலைகாரன் சொல்றீங்க, என் புருஷன் ஒன்றும் கொலைகாரன்லாம் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிவிட்டு கூடுதலா என்ன சொல்றாங்கன்னா, என் புருஷன் ஒரு நாள் வெளியே வந்ததுக்கே நாடக காதல் கும்பல்லாம் அப்படியே நடுங்குது, அவர் பர்மனண்டா வெளியே வந்தா அவ்வளவுதான், நாடக காதல் கும்பல்லாம் நாண்டுகிட்டு செத்துறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆக்சுவலா மாரி செல்வராஜும் பா ரஞ்சித்தும் சாதிய படங்களையா எடுத்து இந்த சமூகத்தை கெடுக்கிறாங்கன்னு ஒப்பாரி வைக்கிற எந்த பூமர் அங்கிளும் இந்த அம்மாவுக்கு எதிராலாம் வாயே திறக்கல. அதுதான் ஏன்னு தெரில. ஏன்னா அந்த அம்மாவுக்கு பூர்ணமாக உரிமை இருக்குது. என் புருஷன் நல்லவன், உள்ளூர் கோர்ட்டு என்ன, உலகத்தில் இருக்கிற எந்த கோர்ட்டு சொன்னாலும் சரி, என் புருஷன் நல்லவன் கொலகாரன் கிடையாதுன்னு சொல்றதுக்கு அந்த அம்மாவுக்கு அத்தனை உரிமைகளும் இருக்குது. ஆனால் அந்த அம்மாவோட உரிமைங்கிறது அவ்வளவுதான். அதை தாண்டி நாடக காதல், சீரியல் காதல், சினிமா காதல்னு பேசுறதுக்கெல்லாம் இந்த அம்மாவுக்கு என்ன யோகிதை இருக்குது? இந்த அம்மா கிட்ட என்ன டேட்டா இருக்குது? அது எவ்வளவு பெரிய அஃபென்ஸ்ன்னு தெரிஞ்ச அந்த அம்மா பேசுதா இல்லையா அப்படிங்கிறது தான் அந்த அம்மாவை பார்த்து அத்தனை பேரும் கேட்க வேண்டிய கேள்வி. ஆனால் அப்படிப்பட்ட கேள்வியை அந்த அம்மாவை நோக்கி யாருமே கேட்ட மாதிரியே தெரியலையே. இதுதான் அயோக்கியத்தனத்திலேயே ஆகச்சிறந்த அயோக்கியத்தனம்ங்கிறத. ஆக்சுவலாக அந்த அம்மா சாதியை வியாபாரமாக பார்க்குது, யுவராஜ ஒரு ப்ராடக்டாக பார்க்குது. சாதி ப்ளஸ் யுவராஜ இது ரெண்டையும் கூட்டி அந்த அம்மா பல வருஷங்களாக வியாபாரத்தை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஏம்மா இப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்குன்னு யாருமே கேட்கலையே. ஆக்சுவலாக அந்த அம்மா இந்த பக்கம் தான் புருஷன் கொலகாரம் கிடையாது யோக்கியன்னு சொல்லிக்கிட்டு அந்த பக்கம் மாவீரன்கிற அந்த ஐடென்டிட்டியும் கிளைம் பண்ணிக்குது. இது அயோக்கியத்தனம் இல்லையா? அது எப்படி யுவராஜ் ஒரே நேரத்தில் நிரபராதியாகவும் இருக்க முடியும், மாவீரனாகவும் இருக்க முடியும்? யுவராஜ மாவீரன்னு கவுண்டர் சமூகத்தில் இருக்கிற ஒரு சின்ன கூட்டம் கொண்டாடுதுன்னா அதுக்கு காரணம் என்ன? யுவராஜ் ஒரு தலித் பையனை வெட்டி கொண்டிருக்கிறாரு, அது தேவையான ஒன்று. சாதியை காப்பாற்றணும்னா கவுண்டர் பெண்களை காதலிக்கிறதையோ கல்யாணம் பண்ணிக்கிறதையோ பற்றி தலித் பசங்கள்லாம் யோசிச்சு பார்க்கவே கூடாதுன்னா இந்த மாதிரியான படுகொலைகள் அவசியம் அப்படின்னு அங்கே ஒரு கூட்டம் நம்புது. அதை யுவராஜ் சிறப்பாக செஞ்சிருக்கிறாருன்னு அதே கூட்டம் நம்புது. ஸோ அதனால தான் யுவராஜுக்கு மாவீரன்னு பட்டம் கொடுத்து அவர்கள் அன்போடு அழைக்கிறார்களே தவிர யுவராஜ் கொலையாளி இல்லைன்னா அவங்க இமீடியட்டாக காரி துப்பிட்டு வெளியே போயிடுவாங்க. யுவராஜ் குடும்பத்துக்கு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற பண உதவியெல்லாம் இமீடியட்டாக நிறுத்திடுவாங்க. இதெல்லாம் நம்ம எல்லாத்த விட யுவராஜ் மனைவியாருக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அந்த அம்மா இந்த பக்கம் என் புருஷன் நெம்ப நல்லவனாக்குன்னு சொல்லிக்கிட்டு அந்த பக்கம் மாவீரனும் தான், அதில் உங்களுக்கெல்லாம் என்ன சந்தேகம் அப்படின்னு அந்த ஐடென்டிட்டியும் கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்குது. இதுதான் அயோக்கியத்தனத்திலேயே ஆகச்சிறந்த அயோக்கியத்தனம்ங்கிறது. ஆக்சுவலாக அந்த அம்மா உண்மையில் கவுண்டர் சமுதாய இளைஞர்களுக்கும் தாம் புருஷனுக்கும் நல்லது பண்ணணும்னு நினச்சா ஆக்சுவலாக அந்த அம்மா என்னன்னு சொல்லணும், முதல்ல என் புருஷனை மாவீரன்னு சொல்கிறத நிப்பாட்டுங்க. நீங்கள் என்ன அர்த்தத்தில் மாவீரன்னு சொல்கிறீங்கன்னு எனக்கு தெளிவாக தெரியுது. இன்ஃபேக்ட் ஊர் உலகத்துக்கே தெரியுது. என் புருஷன் கொலகாரங்கிறதுனால தான் நீங்கள் மாவீரன்னு சொல்லிக்கிட்டு தெரியுறீங்க. உண்மையிலே என் புருஷன் கொலகாரம் கிடையாது. நீங்கள் இப்படி தொடர்ச்சியாக மாவீரன் மாவீரன்னு அவரை சொல்லி கூப்பிடுறதுனால தான் வெகுஜன மக்களுக்கு என் புருஷன் மேலே பரிதாபமே வரமாட்டேங்குது. எங்க தரப்பு நியாயம்ங்கிறதும் வெகுஜன மக்கள் மத்தியில் எடுபட மாட்டேங்குது. அதனால முதல்ல இந்த மாவீரன்னு சொல்றதை நிப்பாட்டுங்க. என் புருஷன் மனுஷன் அவ்வளோதான் அப்படின்னு தான் அந்த அம்மா சொல்லணும். தப்பி தவறி எங்கேயாவது அப்படி சொல்லியிருந்தா காட்டுங்க பார்க்கலாம். அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், அந்த அம்மா கலெக்ஷன் பாக்குது. யுவராஜ் பிளஸ் கவுண்டர் சாதி, இது ரெண்டையும் கரெக்டா கனெக்ட் பண்ணி காசு பார்க்குது. இதுதான் சாதியை வச்சு காசு பார்க்குற உண்மையான அயோக்கியத்தனம்ங்கிறது. இன்ஃபேக்ட் அந்த அம்மா கவுண்டர் சமுதாய இளைஞர்கள் ஏகப்பட்ட பேரை இன்னமும் தூண்டி விட்டுக்கிட்டு தான் இருக்குது. அதாவது இந்த அம்மா மாவீரன் மாவீரன் சொல்றதை பார்த்து அந்த பக்கம் சில சில்லற பசங்கள்லாம் என்ன நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓ ஒரு தலித் இளைஞனை கொலை பண்ணாதான் நம்மளை மாவீரன்னு சொல்லுவான் போல அப்படின்னு நினைச்சு அதுல கெட்டு குட்டிச்சவராகி சீரழிஞ்சு போறதுக்கெல்லாம் பிரகாசமான வாய்ப்பு இருக்குது தானே. அதனால இந்த அம்மாவுக்கு உண்மையிலேயே கவுண்டர் சமுதாய இளைஞர்கள் மேல அக்கறை இருந்தா முதல்ல என் புருஷனை மாவீரன்னு சொல்றதை நிப்பாட்டுங்கடா மடச்சாம்பராளிகளா அப்படின்னு சொல்லணும். ஒரு நாளும் அந்த அம்மா வாயிலிருந்து அப்படி வராது. ஏன்னா அத்தனையும் காசு பணம் துட்டு மணி. அதனால ப ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் வெற்றி மாறனும் சாதிய படங்களையா எடுத்து காசு பண்றாங்கன்னு கூவுறதையெல்லாம் விட்டுட்டு இந்த பூமர் அங்கிள்ஸ் எல்லாம் உண்மையிலேயே சாதியை வச்சு யாரு காசு பண்றாங்கன்னு கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு எதிராக கூவுனாங்கன்னா அதுதான் இந்த சமூகத்துக்கு அவங்க பண்ற உண்மையான நல்லதா இருக்கும். அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.